தலைவி பார்வை போதும். கவிதையா? பாடலா? அப்படியாங்க வாசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம செல்லப்பிள்ளை குட் திங்ஸ் அனிதா வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் தனுஷ் தம்பி டாக்டர் அம்மோ என்ன சாப்பிட்ட? இந்த பாட்டு பாடுங்க. இது என்ன பாட்டு சகோ? தனுஷ் தம்பி அது என்ன பாட்டுன்னு கரெக்டா கண்டுபிடிங்க. My name is பில்லா சகோ அனுப்பிச்சிருக்காங்க இல்லையா? காலம் மாறலாம் நம் காதல் மாறுமா? காலம் மாறலாம் நம் காதல் மாறுமா? தடைகள் தோன்றும் பொழுது தலைவி பார்வை போதும். அது என்ன பாடல்? எந்த படம் கண்டுபிடிங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன் ஃபாத்திமா சிஸ். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? தனுஷ் சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அ மோ ம், என்னது? மட்டன் ஈரல் சாப்பிட்டியா? கனிமா விட்டு சாப்பிட்டியா என்ன மட்டும்? பாத்தியா? நீ பார்த்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கனி. வாசு சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அண்ட் அக்கா நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நானு இன்னைக்கு மேகி சாப்பிட்டேன். வாட் அதுதான் சொன்னனே. சொன்னது கவனிக்கலையா நீங்க? நம்மளோட சேனல்ல மெம்பர்ஷிப்ல ஆட் ஆகிறதுக்கான ஆப்ஷன், சூப்பர் சேட் பண்றதுக்கான ஆப்ஷன், அப்புறம் சூப்பர் கிஃப்ட்ஸ் யூஸ் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. கனிகா டாக்டர் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்டா ஃபாத்தி நீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபாத்திமா சிஸ் நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வாசு ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கனி. அண்ட் ஹாய் கனி, பாடலாமா? அந்த பாடல் வரிகள் போடு கனி, பாடலாம் சரியா? சீன் ஹாய் ஹலோ வணக்கம். வாசுதேவன் ஃபாத்திமா ஹாய் ஹலோ வணக்கம் அப்படின்னு சொ- ஃபாத்திமா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க நம்ம வாசு. ஆமா ஃபாத்திமா, அஷ்மி அக்கா நான் நினைக்கிறேன். இல்லப்பா, என்ன ஆச்சு? உங்க என்னது எங்க? உங்க பேர் என்ன சொல்லுங்க? சிவான்னு ஐடியில வந்தீங்களே அவங்க தானே நீங்க? நேத்து சிவா ஐடியில வந்தவர் தானே இந்த சீன். ஹாய் ஃபாத்திமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம நலன் கிருஷ்ணா ப்ரோ. அண்ட்.
காமாட்சி நாதன் ஹாய் ஹலோ வணக்கம் சகோ. நான் கூட தான் டீ, காஃபி குடிக்க மாட்டேன். சூப்பர். செல்லப்பிள்ளை. ஆமா, ஆமா. நான் இஞ்சி இஞ்சி டீ சாப்பிட்டேன் கனிகா சிஸ் அண்ட் ஃபாத்திமா. என்ன பார்வை அக்கோ? ஹாய் நலன் கிருஷ்ணா ப்ரோ, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்கா எனக்கு சின்ன வயசுல இருந்து எனக்கு டீ, காஃபி குடிக்க மாட்டேன். நானும் அதேதான். சீன் யாருக்கு? தனுஷ் தம்பி இது யாருன்னு தெரியுதா? நேத்து வந்தார்ல. அவருதான். பிரசாந்த் ஜி வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். மாலை வணக்கம் சகோ. எப்படி இருக்கீங்க? நலமா? வேற என்ன சாப்பிடுவீங்க தனுஷ் ப்ரோ? ஈ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓய் தனுஷ், அது நேத்து வந்த சிவாவான்னு நினைக்கிறேன். அவங்களே தான். ஆல்வின் ஹலோ வணக்கம். சகோதரி என்ற முறையில் உரையாடவும். தனுஷ் உனக்கு ப்ரப்போஸ் வேணும். <laughs> என்ன ஸ்பெஷல்?